Welcome to Jothy's Kitchen. இப்போ நம்ம இந்த வீடியோவில் புதினா பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு காட்டன் துணியில் ஃபேன் காற்றுலையே காய போட்டது. இது மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு நம்ம காய வச்ச புதினாவை இதில் போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். பேன் வந்து ட்ரையாக இருக்கணும். புதினா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம பேனில் ஒரு 50 கிராம் அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 50 கிராம் ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் ட்ரை பேன்லேயே இதை நம்ம வறுத்துக்க போகிறோம். பருப்பு பாதி செவந்த பிறகு 15 வரமிளகாய், புளி ஒரு 2 துண்டு சேர்த்துட்டு தீயை ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
வறுத்த பருப்பு மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம்.
முக்கால் பாகம் நம்ம பருப்பெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பருப்பில் புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறோம். புதினா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தில் நெய் போட்டும் சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு நம்ம தொட்டும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.